Hi friends, welcome to Rajini Arumugam channel. சமீபத்தில் இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து ஒரு உயிர் தமிழ் அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட ப்ரமோஷன் விழாவில் வந்து இயக்குனர் அமீருக்கு வந்து ஒரு பட்டம் கொடுத்திருப்பாங்க. அந்த பட்டம் சம்பந்தமா வந்து விமர்சனங்கள் வந்தது. அதை பற்றி அமீர் கிட்ட செய்தியாளர் கேட்கும்போது, பொதுவாக எனக்கு பட்டத்தினால வந்து உடன்பாடு இல்லை, அந்த படத்துல வந்து டைரக்டர் கொடுத்திருக்கிறாரு, மற்றபடி பட்டத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. மேலும் ரஜினி சாருக்கு வந்து சூப்பர் ஸ்டார் பட்டம் அப்படிங்கிறத வந்து கலைப்புலி தானு வந்து ரஜினி சார் கொடுக்கும்போது ரஜினி சாரே வேண்டாம்னு சொல்லி எனக்கு முன்னால வந்து இரண்டு ஜாமான்கள் எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் சிவாஜி அவர்கள் இருக்கும்போது இந்த பட்டம் எனக்கு வேண்டாம்னு தலைவர் உறுதியாக இருக்கும்போது கலைப்புலி தான் விடாம இந்த பட்டம் உங்களை தவிர வேறு யாருக்கும் பொருந்தாது. ஸோ அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் தான் இன்று வரைக்கும் வந்து தலைவர்கிட்ட இருக்குது.
அப்போல்லாம் சிவாஜி சார்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. அப்போ ரஜினி சார் யோசிக்கிறாரு. ஆனாலும் தானு சார் வந்து இல்லை இல்லை இது சரியா இருக்குன்றாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பட்டம் அதை விட்டு போகல.
ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பழைக்கிறதுக்கு ரஜினி வேணும், பழிக்கிறதுக்கு ரஜினி வேணும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்கிறது. பச்சையா சொல்லணும்னா காரியம் ஆகணும்னா பாராட்டுவாங்க, இல்லைன்னா தூற்றுவாங்க. இதுதான் இவங்களோட நேச்சர். ஆனா தலைவர் வந்து என்றைக்கும் மாறாம புடம் போட்ட வைரமாத்தான் ஜொலிக்கிறாரு, என்னைக்குமே ஜொலித்து கொண்டு தான் இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தின உங்க என்ன வட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகிழ்ச்சி. ஓகே, வணக்கம்.